வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். மக்கள் சேவையே மகேசன் சேவையாக வாழும் மருத்துவ கடவுள்கள் என்று அழைக்கப்படும் செவிலியர்களுக்காக உலக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மாநகர மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வைத்து உலக செவிலியர் தினம் மிக பிரம்மாண்டமான விழாவாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து செவிலியர்களையும் கௌரவப்படுத்தும் விதமாக செவிலியர்களுக்கு மக்கள் நீதி மைய கட்சியின் சார்பில் மலர்களை தூவி, பொன்னாடை அணிவித்து, மரியாதை செலுத்தி, கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதை யார் செய்தார்கள் என்று பார்த்தால், மக்கள் நீதி மைய கட்சியின் நகர செயலாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரபல தொழில் அதிபர் உயர்திரு ராஜா அவர்கள் தலைமையில் 15,000 மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு சுடலை அவர்கள் மற்றும் உயர்திரு சிவக்குமார் அவர்கள் மற்றும் நம்மவர் தொழிற்சங்க பேரவை மாநில செயற்குழு உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் உயர்திரு சந்தானம் அவர்கள் மற்றும் உயர்திரு கருப்பசாமி அவர்கள் மற்றும் உயர்திரு மாரிமுத்து அவர்கள் மற்றும் தவபுத்திரன் அவர்கள் மற்றும் உயர்திரு நாகூர்கனி அவர்கள் மற்றும் உயர்திரு செல்வராஜ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை தான் நம்ம சிறப்பு கண்ணோட்டமாக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா செவிலியர்கள் சாதாரணமானவங்க கிடையாதுங்க. கொரோனா காலங்களில் அவ்வளவு லெவலுக்கு அன்போடையும் பண்போடையும் பாசத்தோடையும் கொரோனா தனக்கு வந்துருமேங்கிற கூட கொஞ்சம் பயப்படாமல் மக்களுக்காக அவ்வளோ லெவலுக்கு பணியாற்றுறவங்க. அவங்கள கௌரவப்படுத்துறது நம்ம உலகத்தில் நம்ம பண்ணக்கூடிய பெரிய ஒரு விஷயங்க. அந்த விஷயத்தை தாங்க இன்றைக்கி வந்து ராஜா அவர்கள் இன்றைக்கி 15,000 மதிப்பிலான மருந்து மாத்திரைகளை இலவசமாக கொடுத்து அவங்கள கௌரவிக்கிறாங்க. இதை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து செவிலியர்களை மதிங்க, அவங்கள நம்மளும் மனசார வாழ்த்தணுங்க. கண்டிப்பாக இதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்கள மனசார வாழ்த்துவோங்க. மிக்க நன்றிங்க.